தங்கம் பற்றிய சுவாரஸ்யங்கள். அரசனானாலும் ஆண்டியானாலும் கடுகளவாவது தங்கம் நிச்சயம் நம்மிடம் இருக்கும். ஏனெனில் தங்கமானது ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஓர் அங்கமாக மாறிவிட்டது. நம்மை அலங்கரிக்கும் ஜொலிக்கும் தங்கம் ஆபரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் முழுமையடையாததாக இருக்கிறது. எத்தனை விதமான ஆபரணங்கள் வந்தாலும் தங்கம் மீதான மதிப்பும் மோகமும் நம்மிடையே குறையப் போவதில்லை. அந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில் நமது செல்வ நிலையை மட்டுமின்றி நாட்டின் பொருளாதாரத்திலும் பெரும் பங்கை வகிக்கிறது தங்கம். கிமுக்களில் எகிப்திய பொற்கொல்லர்கள் முதல் முதலில் தங்கத்தை உருவாக்கி ஊதுகுழல் செய்தனராம். அதன் பிறகே தங்கத்தினால் ஆன ஆபரணங்கள் செய்யப்பட்டுள்ளன. கிரேக்கம் லிடியாவின் அரசராக இருந்த குரோசிஸ் தங்கத்தை உருக்கி சுத்தம் செய்யும் தொழில்நுட்பத்தை வளர்த்துள்ளார். பின்பு கிபிகளில் அமெரிக்க ஐக்கிய நாடான கலிபோர்னியா மற்றும் தென்னாப்பிரிக்காவில் தங்கச் சுரங்கங்களிலிருந்து தங்கம் வெட்டும் பணி தொடங்கியது என்றும் கூறப்படுகிறது. உலகின் மிகவும் ஆழமான தங்கச் சுரங்கங்கள் இரண்டு தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்றன. பெருமதிப்புக்குரிய தங்கம் எளிதில் நமக்கு ஆபரணமாக கிடைத்து விடுவதில்லை. பலரது முயற்சிக்கும் உழைப்புக்கும் பயனாகவே நம்மை அலங்கரிக்கக்கூடிய அந்த ஆபரணம் கைக்கு கிடைக்கின்றது. சிறப்பு வாய்ந்த தங்கம் பற்றி அறிவியல் ரீதியான சுவாரஸ்ய தகவல்கள். உலகத்தின் ஒவ்வொரு கண்டத்திலும் தங்கம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. உடலில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மில்லி கிராம் தங்கம் இருக்கிறது. பெரும்பாலும் இரத்தத்தில் தங்கம் இருக்கிறது. யூக்கலிப்டஸ் மரத்தின் இலைகளில் தங்கத்துக்கான சிறு தடயங்கள் காணப்படுகின்றன. ஒலிம்பிக் கோல்டு மெடலில் ஒன்று புள்ளி மூணு நாலு சதவீதம் மட்டுமே தங்கம் சேர்க்கப்பட்டிருக்கும். பல கோடி டன் எடையுள்ள தங்கம் சூரியனில் இருக்கிறது. உலகத்தில் உள்ள கடல்கள் முழுவதிலும் சுமார் இருபது மில்லியன் டன் தங்கம் இருக்கிறது. ஆரோபோபியா தங்கத்தின் மீதான பயத்தை குறிக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்து தங்கத்தையும் ஒப்பிட்டால் இந்திய இல்லத்தரசிகளிடம் பதினோரு சதவீதம் தங்கம் உள்ளது. அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளின் தங்கங்கள் கையிருப்புகளை சேர்த்தாலும் இத்தனை சதவீத தங்கம் சேராதாம். தலைமுடியிலும் சிறு தடயங்களிலும் தங்கத்தை கண்டறிய முடியும். தங்கம் அதிகளவு ஆபரணங்கள் தயாரிக்கவும் தொழிற்சாலை பயன்பாட்டுக்கு உபயோகப்படுகிறது. இயற்கையின் அரியதோர் நிகழ்வால் உருவாவதால் என்னவோ தங்கத்தின் மதிப்பு எப்போதுமே நம் மக்களிடையே குறைவதே இல்லை. பல வகை கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் போன்றவற்றை எதிர்பார்க்கும் நாம் நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்குடன் செய்கூலி சேதாரம் மற்றும் விலை குறைவாக தங்க நகைகளை வாங்கவே விரும்புகிறோம். இப்படிப்பட்ட தங்கத்தை அணிந்து கொள்ள ஆசைப்படும் நாம் தங்கம் வாங்கும்போது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பது அவசியம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.